தமிழ் சினிமாவில் இப்போதைக்கு டாப்ல இருக்க directors வந்து யார் யாருன்னு கேட்டிங்கன்னா atlee, lokesh kanagaraj, nelson இவங்க மூணு பேரும் தான் இப்போதைக்கு வந்து தமிழ் சினிமாவில் வந்து அதிகமாக சம்பளம் வாங்குற directors. இல்லை பர்டிகுலராக சொல்லணும்னா atlee வந்து நெக்ஸ்ட் படத்துக்கு வந்து, அதாவது அல்லு அர்ஜுனா கூட அவர் பண்ணுற படத்துக்கு வந்து சிக்ஸ்டி க்ரோஸ் வந்து அவர் வந்து சேலரி வாங்குறாரு. இது எதனால கேட்டிங்கன்னா அவர் லாஸ்ட் படம் ஜவான் வந்து பாலிவுட்ல வந்து பயங்கரமாக ரன் ஆச்சு. அந்த படம் மோர் தென் தௌசண்ட் க்ரோஸ் வந்து கலெக்ட் பண்ணிச்சு. நெக்ஸ்ட் வந்து nelson அவரோட படம் வந்து லாஸ்ட்டாக ரிலீஸ் ஆன ஜெயிலர் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு. நெக்ஸ்ட் வந்து அவர் ஜெயிலர் டூ வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த படத்தோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஃபார்ட்டி க்ரோஸ் வந்து வாங்கியிருக்கிறதா வந்து இப்போதான் நியூஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj இவரோட லாஸ்ட் படம் கூலிக்கு வந்து அவரோட சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி. இது வந்து அஃபிஷியலாக வந்து அவர் ஒரு இன்டர்வியூலேயே வந்து சொல்லியிருந்தாரு, இதுமாரி நான் ஃபிஃப்டி க்ரோஸ் வந்து வாங்கியிருந்தேன் அப்படின்ற மாரி அவர் ஓப்பனாகவே சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட ப்ரீவியஸ் மூவி வந்து leo, அந்த படம் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு மேலே கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ இப்போதைக்கு இந்த தமிழ் சினிமாவில் டாப்ல இருக்கிற directors வந்து இவங்க தான். ஸோ இவங்களோட மூவிஸ் எல்லாமே வந்து இந்தியா ஃபுல்லாகவே வந்து மார்க்கெட் வந்து இருக்கு. அதுவும் பர்டிகுலராக வந்து atlee க்கு வந்து போஸ்ட் ஜவானுக்கு அப்புறம் நல்லாவே வந்து மார்க்கெட் இருக்கு. ஓவர்சீஸ்லயும் அவருக்கு மார்க்கெட் இருக்கு. இப்போ என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா தமிழ் சினிமாவில் டாப்ல இருக்க இந்த மூணு டேரக்டர்ஸுமே நெக்ஸ்ட் டைரக்ட் பண்ற படத்துல வந்து யாருமே tamilactors கிடையாது. அதுதான் இப்போ வந்து ஷாக்கிங்கான நியூஸா இருக்கு. சோசியல் மீடியால வந்து எல்லாருமே ரொம்ப வைரலா பேசிட்டு இருக்காங்க. ஸோ என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா atlee வந்து ஓவராலாவே அவருக்கு வந்து மார்க்கெட் நல்லா இருக்கு. ஸோ அவர் எதிர்பார்க்குற சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி க்ரோஸ் வந்து அவர் வந்து வாங்குறாரு. ஸோ அதுக்கேற்ற மாரி ப்ரொடியூசர்ஸ் வந்து பே பண்ணணும்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ராஜெக்டோட வேல்யூவும் இருக்கணும். ப்ளஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி மார்க்கெட் உள்ள ஹீரோவும் இருக்கணும். தமிழ் சினிமாவில் பொறுத்தவரையும் அதிகமாக கலெக்ட் பண்ண படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படம் டூ பாயிண்ட் ஓ தான். ஸோ அந்த படம் வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி க்ரோஸ் மேலே கலெக்ட் பண்ணிட்டு இருந்தா அஃபிஷியல் அன்அஃபிஷியலாகவே நியூஸ் இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த படம் வந்து பாலிவுட்லேயும் வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோஸ் மேலே கலெக்ட் பண்ணிச்சு. ஸோ அஃபிஷியலாக அந்த படம் வந்து கலெக்ஷன் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டாப்ல இருக்கிறதுக்கு வந்து அதிக சான்சஸ் இருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா leo அண்ட் ஜெயிலர் சொல்லலாம். leo வந்து கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி க்ரோஸ் அந்த மாதிரி வந்து மார்ஜினில் வந்து லீட்ல இருக்கலாம். அந்த படம் அஃபிஷியலாக வந்து ஃபைவ் ஃபார்ட்டி வரையும் கலெக்ட் பண்ணியிருந்ததா வந்து ப்ரொடியூசர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக அந்த படம் வந்து அதோட அதிகமாக தான் கலெக்ட் பண்ணியிருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டின் ப்ளஸ் அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்ட் வந்து லாஸ்ட்டாக சன் பிக்சர் போட்டிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அதுக்கு மேலே தான் அந்த படமும் கலெக்ஷன் வந்து கண்டிப்பாக பண்ணியிருக்கோம். ஏன்னா ப்ரொடியூசர் வந்து ஒரு கலெக்ஷன் வந்து சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஏற்ற ஜிஎஸ்டி வந்து அவங்க கண்டிப்பாக பே பண்ணி தான் ஆகணும். ஸோ அவங்க வந்து சும்மா வந்து கலெக்ஷன் வைஸ் வந்து அவங்க வந்து ஃபேக்கெல்லாம் போட முடியாது. மேபி அவங்க ஃபர்ஸ்ட் டூ டேஸ் வேணா ஃபேக்காக போடலாம். பட் ஓவராலாக வந்து ஒரு டென் டேஸ் அந்த அதுக்கு அதுக்கப்புறம் அவங்க போடுற போஸ்ட் கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அந்த மார்ஜினில் தான் அந்த படத்தோட கலெக்ஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ப்ளஸ் ஆர் ஃபார்ட்டி ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா kamal சாரோட படம் விக்ரம், பொன்னியின் செல்வன், விஜய் சாரோட கோட், அப்புறம் ரஜினி சாரோட கூலி. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இந்த டாப்ல இருக்க மூவிஸோட ஆக்டர் வந்து பார்த்தீங்கன்னா Rajini sir and Vijay sir தான். ஸோ இப்போ விஜய் சார் வந்து பாலிடிக்ஸ் போயிட்டாரு. ஸோ இது அவரோட படம் லாஸ்ட் வந்து ஜனநாயகன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி சார் அடுத்த ரெண்டு படம் வந்து kamal சார் கூட ஒரு படமும் அப்புறம் kamal சாரோட பேனர்ல ஒரு படமும் பண்ற மாதிரி நியூஸ் வந்து இப்போதைக்கு வந்திருக்கு. ஸோ இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ரஜினி சாருக்கும் வந்து ஏஜ் ஆயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவில் வந்து அந்த அளவுக்கு மார்க்கெட் உள்ள ஆக்டர்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து யாருமே இல்லைன்றது தான் உண்மையான நிலவரம். ஸோ இதனால தான் வந்து இப்போ டாப் directors எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா டோலிவுட் ஆக்டர்ஸ் கிட்ட வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா atlee அவர் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனா கூட படம் பண்றாரு சன் பிக்சர் பேனர்ல. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா lokesh kanagaraj வந்து நெக்ஸ்ட் படம் வந்து அல்லு அர்ஜுனா கூட தான் பண்ண போறாரு அவரும். ஸோ இது வந்து இந்த நியூஸ் தான் இப்போ பாஸ்ட் டூ டேஸாக போயிட்டு இருக்கு. ஸோ இதில் வந்து கோஇன்சிடென்ட்டா நம்ம சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா நெக்ஸ்ட் nelson பண்ண போற படமும் வந்து பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனா கூட தான் பண்ண போறதா நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. இது வந்து ஒன்றும் அஃபிஷியலா கன்ஃபார்ம் ஆகல. பட் nelson வந்து ஜெயிலர் டூ படம்க்கு அப்புறம் அவர் பண்ண போற படம் வந்து tamilactors கூட கிடையாது, டோலிவுட் ஆக்டர் கூட தான். ஸோ அஃபிஷியலா வந்து இப்போ மூணு பேருமே டாப் directors எல்லாருமே வந்து tamilactors கூட பண்ணல. ஸோ இதுதான் இப்போதைக்கு வந்து வைரலா நியூஸ் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்படியே போச்சுன்னா கோலிவுட் வந்து கண்டிப்பா வந்து மார்க்கெட் வைஸ் வந்து ரொம்ப டவுனாக தான் போயிட்டு இருக்கும். நம்ம என்னதான் வந்து குவாலிட்டியான சினிமா வந்து கொடுத்துட்டு இருந்தாலும் மார்க்கெட் வைஸ் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய மூவிஸ் பண்ணும்போது தான் மார்க்கெட்டோட இதுவும் வந்து க்ரோ ஆகும். இதோட மெயின் காரணம் வந்து இதுதான். ஸோ இதுதான் விஷயம். டாப் directors வந்து அதர் ஸ்டேட் ஆக்டர்ஸ் கூட பண்றதுக்கு காரணம் வந்து இதுதான். ஸோ தமிழ் சினிமாவில் அடுத்து எந்த ஆக்டர் வந்து அந்த அளவுக்கு market Rajini sir Vijay sir மாரி மார்க்கெட் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதை வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதே மாதிரி வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நான் நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.